100 நாள் வேலை திட்டத்தை ஒழிக்கும் சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் லட்சக்கணக்கானோர் பங்கேற்று ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். உத்திரமேரூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் அருகே ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளரும் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினருமான சுந்தர் தலைமையிலும் ஒன்றிய செயலாளர்கள் ஞானசேகரன், குமார், பேரூர் செயலாளர் பாரிவள்ளல், தலைமை செயற்குழு உறுப்பினர் அப்பாதுரை ஆகியோர் முன்னிலையிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சி நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர். ராமநாதபுரம் மாவட்டம் உச்சிப்புளி பேருந்து நிலையம் முன்பு 100 நாள் வேலை திட்டத்தில் மகாத்மா காந்தியின் பெயரை நீக்கிய ஒன்றிய பாசிச அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் காதர்பாட்சா முத்துராமலிங்கம் MLA தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மனிதநேய மக்கள் கட்சி மாநில பொறுப்பாளர் சலிமுல்லா கான், மதிமுக மாவட்ட செயலாளர் சுரேஷ், SDPI கட்சி மாவட்ட செயலாளர் ரியாஸ் கான், முக்குலத்தோர் புலிப்படை கிழக்கு மாவட்ட செயலாளர் பாலாஜி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். 100 நாள் வேலை திட்டத்தை ஒழிக்கும் பாஜக அரசு மற்றும் அதிமுகவை கண்டித்து விருதுநகர் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மற்றும் கூட்டணி கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விருதுநகர் ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகே சட்டமன்ற உறுப்பினர் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் விருதுநகர் நகராட்சி சேர்மன் மாதவன், நகர செயலாளர் தனபாலன் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். 100 நாள் வேலை திட்டத்தை ஒழிக்கும் சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி தஞ்சை மாவட்டத்தில் 40க்கும் மேற்பட்ட இடங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தஞ்சை அருகே உள்ள நெடார் பகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினர் முரசொலி தலைமையில் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் மற்றும் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சியினர் பங்கேற்று கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
இது ஆர்ப்பாட்டம். 100 நாள் வேலையை நிறுத்த துடிக்கும் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஏழைகள் வயிற்றில் அடிக்கும் பாஜக அரசு, பாஜக அரசு, அரசு ஏழை வயிற்றை அடிக்காது.
100 நாள் வேலை திட்டத்தை ஒழிக்கும் பாஜக அரசு மற்றும் அதிமுகவை கண்டித்து தூத்துக்குடி மத்திய ஒன்றிய திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஒட்டபிடாரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புதுக்கோட்டை பகுதியில் தூத்துக்குடி மத்திய ஒன்றிய திமுக செயலாளர் ஜெயக்கொடி தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான திமுகவினர் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். 100 நாள் வேலை திட்டத்தை முடக்க முயற்சிக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நெடுகுலா ஊராட்சி அலுவலகம் முன்பு கோத்தகிரி ஒன்றிய செயலாளர் பீமன் தலைமையில் மாவட்ட திமுக பொறுப்பாளர் KM Raju முன்னிலையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பழங்குடியின பெண்கள் மற்றும் மலை கிராம மக்கள் திரளாக பங்கேற்று ஒன்றிய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர்.
தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் காந்தியின் பெயர் நீக்கத்தை கண்டித்து தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டபிடாரம் கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஒட்டபிடாரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் அருகே ஒன்றிய செயலாளர் காசி விஸ்வநாதன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் திரளானோர் கலந்து கொண்டனர். 100 நாள் வேலை திட்டத்தை ஒழிக்கும் சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி ஒட்டன்சத்திரத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொப்பம்பட்டி, மேல்கரைப்பட்டி, பொருளூர், ஒட்டன்சத்திரம், சத்திரப்பட்டி, இடையக்கோட்டை உள்ளிட்ட ஊராட்சிகளில் நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று கண்டன முழக்கங்களை எழுப்பினர். தேனி மாவட்டம் சின்னமனூர் ஒன்றியத்தில் தெற்கு மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான கம்பம் ராமகிருஷ்ணன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை ஏற்பாட்டில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகள் பங்கேற்று கண்டன முழக்கங்களை எழுப்பினர். வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு பேருந்து நிலையம் அருகே பாஜக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் நந்தகுமார் தலைமையில் நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் பங்கேற்று முழக்கங்களை எழுப்பினர். திருச்சி மாவட்டம் லால்குடி பகுதியில் ஒன்றிய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மத்திய மாவட்ட செயலாளர் வைரமணி தலைமையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகளை சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று கண்டன முழக்கங்களை எழுப்பினர். தேனி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் போடி ஒன்றியத்திற்குட்பட்ட சில்லமரத்துப்பட்டியில் மாவட்ட செயலாளர் தங்கத்தமிழ்ச்செல்வன் MP தலைமையில் ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர்கள் லட்சுமணன், ஐயப்பன் ஆகியோர் முன்னிலையில் நடத்தப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு எதிராகவும் அதற்கு துணை போகும் அதிமுகவுக்கு எதிராகவும் முழக்கங்களை எழுப்பினர். திருப்பெரும்புத்தூரில் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. 100 நாள் வேலை திட்டத்தை ஒழிக்கும் சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.